Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் ஜூலை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்புகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் சுக்கிர பகவானின் மாற்றம் இடம்பெறுகிறது. சுக்கிரன் நமக்கு ரிஷபராசிக்கே போகிறார். தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசிக்கு போகிறார். அது மட்டும் இல்லாத ஜூலை மாதம் 2ஆம் தேதி இந்த ஆனி மாதத்தில் ரொம்பவும் முக்கியமான ஆனி உத்திரம், அதாவது ஆனி திருமஞ்சனம் நடராஜருக்கு ரொம்ப விசேஷம். இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலெல்லாம் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தின் ஆரம்பத்தில் அவர் சிம்ம ராசியில் மகா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணி சிம்மம், கன்னி, துலாம் இந்த ராசிகளில் சந்திரனினுடைய சஞ்சாரம் உண்டு. ஸோ சந்திராஷ்டம ராசிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், மீனம். இதுதான் இந்த வாரத்தினுடைய சிறப்புகள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வாரம் பலனையும் பரிகாரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் செவ்வாய் மற்றும் கேதுவுடன் இருக்கிறார். உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கான சூரிய பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் மிதுனத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். அதுவும் இந்த வாரத்தில் வரக்கூடிய இந்த ஆனி திருமஞ்சனம் மேஷராசிக்காரர்களுக்கு அவசியம் சிவன் ஆலயம் சென்று இந்த அபிஷேகத்தை காண்பது மிகவும் சிறப்பு. உங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய பாபங்கள் தீர்ந்து உங்களுடைய சந்ததி விருத்தி, அதாவது குழந்தை இல்லாதவர்கள் இந்த அபிஷேகத்தை காண்பதும் மற்றும் அன்றைய நாளில் சிவபெருமானினுடைய தரிசனமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் சிறந்தது. ஜூலை மாதம் 1ஆம் தேதியே சஷ்டி திதியும் வருவதனால், மறுநாள் ஆணி திருமஞ்சனம் இருப்பதனால் குழந்தை இல்லாதவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக வெகு நாட்கள் வேண்டுபவர்கள் 1ஆம் தேதி முருகப்பெருமானையும் 2ஆம் தேதி சிவனினுடைய திருமஞ்சனத்தையும் கண்டால் நிச்சயம் மேஷராசி அன்பர்களுக்கு, குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்குபவர்களுக்கு நல்ல பரிகாரமாக இது ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாமல் நிச்சயமாக நல்ல பலன்களையும் இவர்கள் பார்க்கலாம். வியாபாரிகள், தொழில் செய்பவர்கள் இவர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான வாரமாகவே அமைகிறது. புதிய தொழிலுக்கான கடன் வசதிகள் பெறுவது மற்றும் உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இவர்கள் உங்களுக்கு உதவி செய்வது மனதிற்கு ஒரு பெரிய ஆறுதலாக மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு பெரிய பலத்தையும் தைரியத்தையும் கொடுப்பதாகவே அமையும். பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, இந்த வாரம் மேஷராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகளுக்கு வெற்றியை தரக்கூடிய வாரம் என்று சொல்லலாம். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாரத்தில் உங்களினுடைய கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்று ஒரு மன அமைதி கிடைக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு உற்சாகமான வாரமாகவே அமைகிறது. வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் இந்த சிம்ம ராசியில் இருப்பது 4ஆம் இடத்தில் மற்றும் 5ஆம் இடத்தில் 6ஆம் இடத்தில் சஞ்சாரங்கள். ஆகையினால் தன லாபங்கள் மற்றும் உங்களினுடைய உடன் பிறப்புகளிடத்தில் இருந்து வந்த மனச்சோர்வு, அவர்களிடத்தில் பேசாமல் இருந்த ஒரு தன்மை, இது அனைத்தும் மாறும். சின்ன சின்ன சொத்து விஷயங்களுக்காக நம்ம பிறந்த வீட்டில் பேசாமல் இருக்கலாம். பெண்களுக்கு இந்த வாரத்தில் அந்த ஒரு மனக்குறை நீங்கி உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளை கொடுப்பார்கள். அதற்கான முயற்சியை நீங்கள் இந்த வாரத்தின் மத்தியில் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் சஷ்டி திதி செவ்வாய்க்கிழமை அன்று வருவதனால் முருகப்பெருமானினுடைய வழிபாட்டை ரிஷபராசி நேயர்கள் செய்வது நல்லது. ராசிநாதன் ராசிக்கே வருவது இன்றும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும். வாரத்தின் இறுதியில் சந்திர பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது, சுக்கிரனிலிருந்து 6ஆம் இடத்தில் சந்திரன் வருவது உங்களினுடைய தன லாபத்தை அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் வியாபாரத்தில் முதலீடுகளையும் இந்த வாரத்தில் செய்யலாம். குறிப்பாக கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பொருளாதார உதவி செய்ய உங்கள் நண்பர்கள் முன் வருவார்கள். ஆகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய மனசோர்வும் மற்றும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல தைரியத்தையும் பலத்தையும் கொடுக்கும் சந்திரனும் சுக்கிரனும். இவர்களினுடைய சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். பெண்களுக்கு குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும், இது நாள் வரையில் கர்ப்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஒரு பய உணர்வோடு இருந்தவர்களுக்கு அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலையும் நீங்கள் பார்க்கலாம். காலசர்ப்ப தோஷமாக வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் இந்த ரிஷபராசி அன்பர்கள் திங்கட்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த இரு நாட்களுமே அம்மன் ஆலய வழிபாடுகளும் கருமாரி அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பம் சந்திரன் நமக்கு சிம்ம ராசியில் இருக்கிறார். ஸோ சிம்மத்தில், கன்னியில், துலாத்தில் இந்த சஞ்சாரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான வாரமாக இருக்கும். பல நாளாக நம்ம நினைப்போம், இந்த இடத்துக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், இல்லை இந்த முக்கியமான நபரை போய் சந்திக்கணும், இவங்கள்ட்டருந்து வியாபாரத்தில் நம்ம ஏதாவது நம்ம ஹெல்ப் கேட்கணும், அந்த மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு தடையாக இருந்தது. இந்த வாரத்தில் அதற்கான நிவர்த்தி நமக்கு கிடைக்கிறது.
சந்திரனினுடைய சஞ்சாரம் மட்டுமல்லாமல் சுக்கிர பகவானும் நமக்கு 12ஆம் இடத்தில் வருவது ஒரு வகையில் நமக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும் என்றே சொல்லலாம். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் சந்திரனினுடைய சுழற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு பல வகையில் நமக்கு அனுகூலமாகவே அமைகிறது. வியாபாரிகள், தனியார் பணியில் இருப்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்குமே உங்கள் பிறந்த வீட்டால் நல்ல நன்மைகள் உண்டு. திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் வரலாம். சந்திரன் செவ்வாய் மற்றும் கேதுவுடன் இருப்பது உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கும். அதற்கு பின்னர் சந்திரன் நமக்கு கன்னிராசியில் சஞ்சாரம் செய்யும்போது புதன் சந்திரனும் பரிவர்த்தனை யோகமாக அமைவதனால் எடுத்த காரியத்தில் அனைத்துமே வெற்றியை தரலாம். வெள்ளி மற்றும் சனிக்கிழமை குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வ வழிபாடுகள் சிறந்தது. கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரனின் சுழற்சி சற்று மனதில் குழப்பங்களையும் குடும்பத்தில் சின்ன சின்ன பய உணர்வுகளையும் கொடுக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவானும் சந்திரன் 2-3 இடங்களில் இருப்பது இவர்களுக்கு ஒரு சின்ன பய உணர்வு வரலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியங்கள் மற்றும் உங்களினுடைய நண்பர்களினுடைய ஆரோக்கியங்களினால் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் மனதளவில் இருக்கும். வாரத்தின் பிற்பகுதியான வியாழன், வெள்ளி, சனி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஆகையினால் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய காலங்களில் பச்சரிசி தானம் செய்வதோ பசுமாடுகளுக்கு உணவளிப்பதோ உங்களுக்கு சிறப்பு. நீண்ட காலமாகவே இருந்து வந்த குடும்ப சண்டைகள் இந்த வாரத்தில் தீரும். சந்திரனின் சஞ்சாரமானது கடகராசி அன்பர்களுக்கு மனதில் குழப்பத்தை கொடுத்தாலும் வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், மனதில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தெளிவை நீங்கள் பெறலாம். பெண்களுக்குமே ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு மன தெளிவும் ஏற்படும். குடும்ப சண்டைகள் பிரிந்திருந்தவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க இந்த வாரம் ஒரு சிறந்த வாரம் என்றே சொல்லலாம். பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். இந்த வாரம் நீங்கள் வியாழக்கிழமை அன்று குபேரரை பிரத்யேகமாக வழிபாடு செய்யவும். நல்ல ஒரு மன நிம்மதி குடும்பத்தில் ஏற்பட்டு ஐஸ்வர்யத்தையும் பெறலாம். சிம்மராசிக்காரர்கள், வாரத்தின் ஆரம்பம் சிம்மராசியில்தான் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சில மன கிளேசங்களையும் குழப்பங்களையும் கொடுக்கும். இருந்த போதிலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். பிரயாணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த பிரயாணங்கள் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக இருப்பது நல்ல ஒரு வெற்றியை தரும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய கிராம தேவதைகளையோ வழிபாடு செய்யலாம்.
காலசர்ப்ப தோஷத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை உங்களுக்கு மனசஞ்சலத்தை கொடுப்பார். பெண்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகும். பெரியோர்களின் உடல் ஆரோக்கியம் வாரத்தின் இறுதியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மருத்துவ செலவும் குறையும். வியாபாரிகள், தனிப்பணியில் இருப்பவர்கள், அரசு ஊழியர்களுக்கும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் வாரத்தின் மத்தியில் தீரும். இந்த வாரம் புதன், வியாழன், வெள்ளி உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே அமையும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய வாரமாகவே அமைகிறது. இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகமாகவே அமையும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேருவது மட்டுமல்லாமல் நல்ல ஒரு மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் உண்டு. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். அவசியம் இவர்கள் ஆனி உத்தரத்தன்று நடராஜ பெருமானை தரிசனம் செய்வதும் மற்றும் பெருமானின் அபிஷேகத்தை கண்டுகளிப்பதும் உங்களினுடைய பூர்வ ஜென்ம பாபங்கள் தீர்ந்து நல்ல ஒரு குலதெய்வத்தை அனுகிரகத்தையும் பெறலாம். 1ஆம் தேதி மற்றும் 2ஆம் தேதி சிவன் ஆலய வழிபாடுகள் மற்றும் குலதெய்வத்தினுடைய வழிபாடையும் செய்ய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நிவர்த்தியாகும். பல முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு. குடும்ப ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தருவதோடு மட்டுமல்லாமல் பல வருட காலமாகவே இழுபறியில் இருந்த விஷயங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கலாம். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் வருமானம் வரக்கூடிய வாரமாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு லாபத்தில் அமைந்திருக்கிறார் மற்றும் வாரத்தின் மத்தியில் 12ஆம் இடத்திலேயும் வாரத்தின் இறுதியில் உங்களினுடைய ராசியிலேயும் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் கொடுப்பார். வியாபார விஸ்தரிப்பு மற்றும் புதிய வியாபார தொடக்கங்கள் அனைத்திற்கும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல முக்கியமான வாரமாகவே அமையும். வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம். சந்திரன் உங்களுக்கு கேது மற்றும் செவ்வாயுடன் இருப்பதனால் அலுவலகத்தில் இருப்பவர்களினுடைய சில சூழ்ச்சியினாலும் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பகைமையினாலும் உங்களுக்கு சில எதிர்ப்புகளும் எதிரிகளும் வாரத்தின் ஆரம்பத்தில் வரும். இது செவ்வாய்க்கிழமையன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எதிரிகளை நீங்கள் வெல்லலாம். வாரத்தின் இறுதி உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் மற்றும் புதிதாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வியாபாரம் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகளும் மாறும். இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு பலவிதமான சேலஞ்சஸை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த வாரத்தினுடைய இறுதி உங்களுக்கு வெற்றியையே தரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் சிம்ம ராசியில் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம்.
சில குழப்பங்கள் உங்களுக்கு பிரயாணத்தில் வரலாம். அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளும் வாரத்தின் ஆரம்பத்தில் வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மன சஞ்சலங்கள் இருந்தாலும் வாரத்தின் இறுதியில் 12ஆம் இடத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் வரப்போகிறார். ஆகவே வாரத்தின் மத்தியில் சந்திரன் லாபத்தில் இருக்கும் பொழுது முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். புதிதாக நட்புகள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் வரும். அது குடும்ப ரீதியாக கணவன் மனைவிக்குள் வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் வரலாம். குடும்பத்தில் சுப செலவுகள் மற்றும் இந்த சுப நிகழ்வுகளினால் குடும்பத்தில் சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எந்த முடிவை எடுத்தாலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டால் இந்த வாரம் உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கே குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஆகவே பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு மற்றும் உங்களினுடைய புதிய நண்பர்களை நம்பாமல் இருந்தால் இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பானதாகவே அமையும். முருகப்பெருமான் ஆலய வழிபாட்டை 1ஆம் தேதியும் மற்றும் ஆனி திருமஞ்சனத்தை 2ஆம் தேதியும் சென்று ஒழுங்குமுறையாக நாம் வழிபட்டாலே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை குறைக்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சில குடும்பத்தில் பிரச்சனைகளையும் சண்டைகளையும் கொடுக்கலாம். ஆகவே வாரம் முழுவதுமே குரு பகவானினுடைய வழிபாடு உங்களுக்கு தேவை. தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்ற வாரமாகவே இருக்கும். காதல் வாழ்க்கையில் வெற்றிகளும் மற்றும் இந்த வாரத்தில் திருமண யோகங்களும் கைகூடும். ஆனி திருமஞ்சனமான ஜூலை 2ஆம் தேதி சிவ வழிபாடு சிறந்தது. சந்திர பகவான் உங்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த நாள் மிகவும் ஒரு முக்கியமான நாளாகவே இருக்கும். திருமண தடை இருப்பவர்கள் இந்த நாளில் சென்று உங்களுக்கு வேண்டிய வரங்களை பெறலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். சந்திரன் துலாம் ராசியில் லாபத்திற்கு வரக்கூடிய இந்த வாரத்தில் உங்களுக்கு உங்களினுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். பல நாட்களாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இந்த குழப்பங்களுக்கான தீர்வை இந்த வாரத்தில் எடுப்பது உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். இந்த வாரம் குலதெய்வ வழிபாடும் மற்றும் ஆனி திருமஞ்சனமும் உங்களுக்கு வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. சந்திரன் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாரத்தின் ஆரம்பமான ஞாயிறு திங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமையும். ஆகவே மகர ராசிக்காரர்கள் வாரத்தின் மத்தியிலேயோ அல்லது வாரத்தின் இறுதியிலேயோ முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களுக்கு இந்த வாரத்தில் பிரயாண யோகங்கள் அமைகிறது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வுகளும் மற்றும் அலுவலகம் சார்ந்த இந்த பிரயாணங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். ஒரு சிலருக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையுமே கொடுக்கும்.
பல காலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் இந்த வாரத்தில் முடிவாகும். மகர ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் ஆனி திருமஞ்சனத்தில் நீங்கள் சிவபெருமானினுடைய வழிபாடும் எந்த குறையும் இல்லாமல் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் இந்த வாரத்தில் வரலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சில நல்ல விஷயங்கள் வாரத்தின் ஆரம்பத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நாளாகவே இருக்கும். வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் நீங்கள் முக்கிய முடிவுகளை ஒன்று ஞாயிறு திங்கள் அல்லது வெள்ளி சனி இந்த நாட்களில் செய்வது நல்லது. குடும்பத்தில் உங்களுக்கு பிள்ளைகளால் சில குழப்பங்கள் வந்து போகும். அது திருமண விஷயமாக இருக்கலாம், படிப்பு விஷயமாக இருக்கலாம். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு ஒரு சில குழப்பங்கள் வெளி மனிதர்களாலோ அல்லது உறவினர்களாலோ வந்து போக வாய்ப்புகள் உண்டு. ஆகவே சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சில மனக்குழப்பங்களை கொடுக்கும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் பசுமாடுகளுக்கு பச்சரிசி கொடுப்பதோ அல்லது சிவபெருமான் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதோ சந்திரனுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் சந்திரனின் சுழற்சி உங்களுக்கு ஆரம்பத்தில் 6ஆம் இடத்திலையும் மத்தியில் 7ஆம் இடத்திலையும் மற்றும் வாரத்தின் இறுதியில் 8ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே புதிய கடன் முயற்சிகளோ வியாபார விஸ்தரிப்போ அல்லது புதிய வியாபார முயற்சிகளையோ தவிர்ப்பது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மனசஞ்சலத்தை கொடுக்கும். ஆகவே வாரத்தின் ஆரம்பத்திலேயே நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் இந்த வாரம் உங்களுக்கு சிறந்தது. சந்திரனினுடைய சுழற்சி உங்களுக்கு 6, 7, 8 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்வதனால் கடன் வாங்குவதோ அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வாரத்தில் நீங்கள் முடிவுகள் எடுப்பதையோ தவிர்க்கலாம். உடன் பிறந்தவர்களிடம் சின்ன சின்ன மனக்கசப்புகள் அவ்வப்போது வந்து போகும். சுக்கிரனின் மாற்றம் உங்களுக்கு சற்று மனதிற்கு ஆறுதலை கொடுத்தாலும் சந்திரனின் சுழற்சி இந்த வாரத்தில் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குழப்பத்தை கொடுக்கலாம். ஆகவே முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் குலதெய்வ அனுகிரகமும் மற்றும் வாரம் முழுவதுமே சந்திரனுக்கான பரிகாரமாக நவகிரகத்தில் சந்திரனுக்கு தீபமேற்றி வந்தாலும் குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த வாரத்திற்கான இந்த பரிகாரங்களை முறையே செய்ய 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களே அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.